ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. காலையில் எழுந்துச்சி குளித்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. சமையல் ரூமுக்கு மணி 7 ஆகி போச்சு. 7 மணியிலிருந்து நான் என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. 7 மணியிலிருந்து நம்ம வேலை ஆரம்பமாகுது, வீட்டு வேலைகள் பார்ப்போம் என்னென்ன செய்யலான்னு சொல்லிட்டு. சாப்பாட்டுக்கு உலை வச்சுருக்கிறேன். உலை கொதிச்சாச்சு. இப்போ வந்து அரிசி போடணும். இதில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அரிசி போடலாம். இதில் சாம்பார் பருப்பு வேக போடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி பருப்புக்கு போட்டாச்சு, ரெடி பண்ணியாச்சு. பருப்புக்கு சீரகம், மிளகு, மஞ்சள் கொஞ்சம், விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணையும் மஞ்சளும் எதுக்காக ஊற்றுறது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எடுத்த உடனே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா பொங்காமல் இருக்கிறதுக்காக விளக்கெண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பருப்பில் வந்து நம்ம விளக்கெண்ணையும் மஞ்சளும் எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. உடனே பருப்பு பொங்காமல் வரும், அதுக்காக விளக்கெண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச காரணத்தை நான் சொல்கிறேன். ஆனால் வந்து உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து என்ன அடுத்து இது பால் இது வந்து பருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்கு இப்போ பருப்பில் வந்து நம்ம விளக்கெண்ணையும் மஞ்சளும் போடுறோம். அது எதுக்காக அப்படின்னா பருப்பு வந்து பொங்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் ஒரு காரணம். இன்னொரு காரணமும் எனக்கு தெரிஞ்ச காரணம் இருக்குது. அது என்னன்னு வந்து சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் என்னன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பருப்பு வெந்தாச்சு, எடுத்து வச்சாச்சு. இப்போது சாம்பாருக்கு பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம் 4 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4 போட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி அந்த இதெல்லாம் எடுத்துட்டு விதையெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்னு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் அப்படின்னா நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். இதுக்காக தக்காளி இப்படி விதை எடுத்து போடுறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். சாப்பாடு வடிச்சாச்சு, சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பாடு வடித்து ஆயிடுச்சு. சாம்பார் கேரட்டும் பீன்ஸும் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சு, தக்காளி ரசம்.
முட்டைக்கோஸ் ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் பொரியல். இட்லி வெந்துட்டுருக்குது. இட்லி ரெடி ஆயாச்சு. பால் காய்ச்சிட்டு இருக்குது. பாலும் காய்ச்சியாச்சு, ரெடி ஆயாச்சு. பிள்ளைங்களுக்கு ஒரு 2-3 முட்டை வேக வச்சுருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு இல்லத்தில் இன்றைக்கி இவ்வளோதாங்க சமையல். வாங்க சாப்பிட்லாம். இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்குறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படி Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.